ராஜாவும் சிலந்தியும். விக்கிரமன் ஒரு திறமையான அரசன். இருப்பினும் பெரும்படையுடன் வந்த எதிரி நாட்டான் விக்கிரமனை போரில் தோற்கடித்து விட்டான். தோற்றுப்போன விக்கிரமன் காட்டிற்குள் சென்று தஞ்சமடைந்து கொண்டான். மிகவும் சோர்ந்து போன அவன் என்ன செய்வது என்றே புரியாமல் எங்கெல்லாமோ திரிந்து ஒரு குகைக்குள் சென்று படுத்து விட்டான். அங்கு ஆச்சரியமான ஒரு நிகழ்வு அவனை கவர்ந்தது. குகையின் கூரைப்பகுதியில் சிலந்தி ஒன்று வலை கட்டி கொண்டிருந்தது. ஒவ்வொரு முறை அது மேலே கட்டப்போகும் போதும் ஏதாவது ஒரு வலை அறுந்து சிலந்தி கீழே விழுந்தது. அப்படியும் விடுவதாக இல்லை அந்தச் சிலந்தி. கடைசியில் தன் வலையை கட்டி முடித்தே விட்டது. விக்கிரமன் யோசித்தான், ஒரு சிலந்திக்கே இவ்வளவு விடாமுயற்சி இருந்தால் அரசனான எனக்கு எவ்வளவு இருக்க வேண்டும். புத்துணர்வுடன் தன் மக்களை ஒன்று சேர்த்து படை ஒன்றை திரட்டி எதிரி நாட்டுக்காரனை வெற்றியும் கொண்டான். விடாமுயற்சி வெற்றியை தரும்.